ஆதிப்பறை பரன் அருளால் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் நிறைவா போற்றி. அவர் வழி வந்த சித்தர் சிவபிரகாசம் ஐயா அருளால் Tirikala வழியாக நாம் இன்று காண இருக்கும் சித்தர் Sri Mallayya சுவாமிகள் Karanodai. இவர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர் என்பது செவிவழி செய்தி. சென்னையில் வாழ்ந்து வந்தவர். இவர் உணவுடன் மண் கலந்து உண்ணுவதால் மண்ணுண்ட மகான் என்று எல்லோரும் அழைத்தனர். தத்துவங்களை சொல்லி தன்னை நாடி வந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தி அருள் பாலிப்பவர் Sri Mallayya Siddhar. பொதுவாக மல்லையா சித்தர் யாரிடமும் எப்போதும் எதுவும் கேட்டதே கிடையாது. அதேபோல் யாராவது உணவு வாங்கி கொடுத்தாலும் உடனே வாங்கி கொள்ள மாட்டார். அவரது மனதுக்கு திருப்தி இருந்தால் மட்டுமே சிலரிடம் உணவு வாங்கி அதையும் மண்ணில் கலந்து உண்பார். கடந்த நூற்றாண்டின் இறுதியில் Karanodai செங்குன்றம் பகுதியில் வாழ்ந்தபோது தன்னை ஒரு சித்தனாக பல திருவிளையாடல் மூலம் அறிமுகப்படுத்தினார். அதற்கு அவர் ஜெயராமன் என்பவரை பயன்படுத்தினார். ஜெயராமன் சென்னை சூளையில் கோவிந்த நாயுடு ராமலட்சுமி தம்பதியினரின் மகனாவார். ஜெயராமன் ஒரு லாரி ஓட்டுநர். ஒரு நாள் அவர் ஜானப்பன் சத்திரம் கூட்டுச்சாலை பகுதியில் லாரி ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது வேறு ஒரு லாரியில் அடிபட்டு மல்லையா சித்தர் கால் எலும்பு முறிந்த நிலையில் சாலை ஓரம் கிடந்தார். அவரை கண்டவுடன் அவர் யாரோ ஒரு பிச்சைக்காரர் லாரியில் அடிபட்டு கிடக்கிறார் என்றுதான் ஜெயராமன் நினைத்தார். சித்தர் என்று அவருக்கு தெரியாது. என்றாலும் மல்லையா சித்தருக்கு உதவி செய்ய அவர் மனம் நினைத்தது. சித்தரை சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றார். அதன் பிறகு அழிஞ்சிவாக்கம் அருகே உள்ள இருளிப்பட்டி கிராமத்தில் இருக்கும் தனது வீட்டுக்கு சித்தரை ஜெயராமன் அழைத்து வந்தார். தனது வீட்டில் தங்க வைத்து அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்தார். அவரது அன்பை உணர்ந்து அவரது வீட்டிலேயே மல்லையா சித்தர் தங்கியிருந்தார். ஜெயராமன், சுவாமி, நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு மல்லையா சித்தர், என்னை பற்றி பூர்வீக ரகசியங்கள் உனக்கு தேவையில்லாதது என்று சொல்லி எந்த தகவலும் தெரிவிக்க மறுத்துவிட்டார். அங்கிருந்த நாட்களில் மல்லையா சுவாமிகள் ஏராளமான சித்தாடல்களை நிகழ்த்தினார். சிலருக்கு மண்ணை அள்ளி பிரசாதம் போல் கொடுத்தார். இந்த பிரசாதத்தை பெற்றவர்கள் என்ன நினைத்து வாங்கினார்களோ அவை அனைத்தும் குறைவின்றி கிடைத்தன. பெரும்பாலானவர்கள் நோய் தீர்விற்காகவும் மல்லையா சித்தரை அணுகினார்கள்.
அவர்களுக்கும் அருள் உபதேசம் செய்த சுவாமிகள் மண்ணை கொடுத்து குணப்படுத்தினார். உடல் நோய்க்கு தீர்வு, குழந்தையின்மைக்கு தீர்வு, தொலைவில் நடப்பதை முன்கூட்டியே சொல்லும் ஆற்றலையும் மல்லையா சுவாமிகள் பெற்றிருந்தார். அதே போல பல திருவிளையாடல்கள் மூலம் வெளிப்படுத்தினார். சினிமா, அரசியல் உள்பட்ட அனைத்து துறையினரிடமிருந்தும் அற்புதங்களை நிகழ்த்திய மல்லையா சுவாமிகள் 1988ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஜீவசமாதி அடையப் போவதாக கூறினார். சொன்னது போலவே சரியாக 10ஆம் தேதி இரவு 10 மணிக்கு அவர் தனது ஆத்மாவை பிரித்து கொண்டார். அவரது ஜீவசமாதி Karanodai கொசத்தலை ஆற்று பாலத்தின் கீழ் வடகரையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்மீக பயணங்களுக்கு எங்கள் Tirikala சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி.